ஏனுங்க இன்னொருத்தி எனக்கு வேணா சக்காலத்தி, ஏனுங்க இன்னொருத்தி எனக்கு வேணா சக்காலத்தி, இளவெட்ட கூட்டமெல்லாம் என்ன சுத்தி, இளவெட்ட கூட்டமெல்லாம் என்ன சுத்தி, இருந்தும் எப்போதுமே நினைக்கிறேன் உன்னை பத்தி, நான் எப்போதுமே நினைக்கிறேன் உன்னை பத்தி.
ஏன் ஜோடி செம்பருத்தி எனக்கு ஏண்டி இன்னொருத்தி, ஏன் ஜோடி செம்பருத்தி எனக்கு ஏண்டி இன்னொருத்தி, பொல்லாங்கு சொல்லிக்கிட்டு ராசாத்தி, பொல்லாங்கு சொல்லிக்கிட்டு ராசாத்தி, நீ போயிராத என்ன நீயும் ஏமாத்தி, நீ போயிராத என்ன நீயும் ஏமாத்தி.
வண்டி புட்டி போற மச்சான், வயசு பண்ண பாரு மச்சான், ரெண்டு நாளா தூக்கம் இல்லை, ஏன் மச்சான் உன் நினப்பு இன்னும் மாறவில்லை.
என்னுடைய மச்சாவரு அந்த ஐயனார போல பவரு, அவரு அருமை சொல்ல வார்த்தையில அவர் அன்புக்கு தான் ஈடு இல்ல. அடனித்தங்கன்னு நினைக்கிது நெஞ்சு குழி நிக்கிது.
அட சந்திரா சூரியா ஓங்கி வளர்ந்தது சந்தன மேடையில, நட்ட நடி சாமத்து வேளையில, திருடர்கள் தங்கிடும் சோலையில. அட சந்திரா சூரியா ஓங்கி வளர்ந்தது சந்தன மேடையில, நட்ட நடி சாமத்து வேளையில, திருடர்கள் தங்கிடும் சோலையில.
சந்தைக்கு வந்த பொண்ண சந்தையாகி போனதென்ன, சந்தையே ரெண்டு பட்டு சந்தி சீரிச்சதென்ன, சொல்லுமா சொல்லுமா கண்கள் கவிதை சொல்லுமா, துள்ளுமா துள்ளுமா மீன் ரெண்டும் துள்ளுமா.
அத்த மகளே செப்பு சேலையே, உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன் தென்னங்கோலையே.
அத்த மகனே என் மாமன் மகனே, உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன் நானும் உடனே.
மாமரத்து மாங்கொழுந்து செவந்தது போல உன்முகமும் ஜொலிக்குதடி.
மச்சானியும் காத்திருக்க மணிக்கணக்கா என் மனசு வலிக்குதையா.
உன் கண்ணிலோர பார்வை நீயும் பார்க்காதடி,
உள்ளுக்குள்ள சாகுறையா ஓ ஆலியா. தந்தனனா தன தந்தனனா தன தந்தனன தந்தனன தந்தனனா.
வணக்க நேயர்களே, தமிழ் நாட்டுப்புறக்கலை மற்றும் கலாச்சார அறக்கட்டளை சார்பிலே நடத்தப்படுகிற எட்டாவது குரல் தேர்விற்கு வருகை தந்திருக்கிற அத்துணை நல்ல உள்ளங்களையும் புதுமுகங்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். குரல் தேர்வில் கலந்து கொள்ள வருகை தந்த அந்த புதுமுகங்களை பார்க்கலாம். வாங்க நிகழ்ச்சிக்கு போவோம். இன்றைய குரல் தேர்வை சிறப்பிக்கின்ற வகையில் நம்முடைய MANNUKETHA RAGAM கலைக்குழுனுடைய இளம் பாடகர்கள் Kalidasan Anandhi இணைந்து ஒரு அற்புதமான பாடலை இதோ உங்களுக்கு தரப்போகிறாங்க.
ஏனுங்க இன்னொருத்தி எனக்கு வேணா சக்காலத்தி, ஏனுங்க இன்னொருத்தி எனக்கு வேணா சக்காலத்தி, இளவெட்ட கூட்டமெல்லாம் என்ன சுத்தி, இளவெட்ட கூட்டமெல்லாம் என்ன சுத்தி, இருந்தும் எப்போதுமே நினைக்கிறேயா உன்னை பத்தி, நான் எப்போதுமே நினைக்கிறேயா உன்னை பத்தி.
ஏன் ஜோடி செம்பருத்தி எனக்கு ஏண்டி இன்னொருத்தி, ஏன் ஜோடி செம்பருத்தி எனக்கு ஏண்டி இன்னொருத்தி, பொல்லாங்கு சொல்லிக்கிட்டு ராசாத்தி, பொல்லாங்கு சொல்லிக்கிட்டு ராசாத்தி, நீ போயிராத என்ன நீயும் ஏமாத்தி, நீ போயிராத என்ன நீயும் ஏமாத்தி.
பார்த்தாலாம் பெண்ணொருத்தி பாவி மக சக்காலத்தி, பார்த்தாலாம் பெண்ணொருத்தி பாவி மக சக்காலத்தி, பக்கம் வந்து திரியிறாளாம் உன்னை சுத்தி, பக்கம் வந்து திரியிறாளாம் உன்னை சுத்தி, நீ பயம் இல்லாம ஆடுறியான் கண்ணை பொத்தி, நீ பயம் இல்லாம ஆடுறியான் கண்ணை பொத்தி.
கண்மணிய செம்பருத்தி கலங்காதடி கண்ணுறுத்தி, கண்மணிய செம்பருத்தி கலங்காதடி கண்ணுறுத்தி, கண்டவளை பார்க்க மாட்டேன் செல்லக்குட்டி, கண்டவளை பார்க்க மாட்டேன் செல்லக்குட்டி, அடி கருங்குயிலே நீதான் ஏன் வெள்ளக்கட்டி, அடி கருங்குயிலே நீதான் ஏன் வெள்ளக்கட்டி.
செகப்பா பெண்ணொருத்தி சிரிச்சாலா இன்னொருத்தி, செகப்பா பெண்ணொருத்தி சிரிச்சாலா இன்னொருத்தி, ஊருக்குள்ள கேட்டு பாரு என்ன பத்தி, ஊருக்குள்ள கேட்டு பாரு என்ன பத்தி, அப்புறம் ஒரு போதும் வந்துராது இந்த புத்தி, அப்புறம் ஒரு போதும் வந்துராது இந்த புத்தி.
அழகைய செம்பருத்தி அப்புறம் ஏண்டி இன்னொருத்தி, அழகைய செம்பருத்தி அப்புறம் ஏண்டி இன்னொருத்தி, ஏழேழு ஜென்மத்துக்கும் செம்பருத்தி, ஏழேழு ஜென்மத்துக்கும் செம்பருத்தி, நீ இல்லைனாலும் எனக்கு வேணா இன்னொருத்தி, நீ இல்லைனாலும் எனக்கு வேணா இன்னொருத்தி.
நீயும் கெட்டு போகவில்லை, ஓ நினப்பும் கெட்டு போகவில்லை. நீயும் கெட்டு போகவில்லை, ஓ நினப்பும் கெட்டு போகவில்லை. காலங்கெட்டு போனதால உன்னை பத்தி, காலங்கெட்டு போனதால உன்னை பத்தி சும்மா கேட்டு பார்த்தேன் உனக்கும் இல்லை அந்த புத்தி. சும்மா கேட்டு பார்த்தேன் உனக்கும் இல்லை அந்த புத்தி.
சந்தேகம் பக்கம் வந்தா சந்தோஷம் தூரம் போகும், சந்தேகம் பக்கம் வந்தா சந்தோஷம் தூரம் போகும். எங்க ஊரில் கேட்டு பாரு என்ன பத்தி, எங்க ஊரில் கேட்டு பாரு என்ன பத்தி, அப்புறம் எப்போதுமே வராது இந்த சின்ன புத்தி, அப்புறம் எப்போதுமே வராது இந்த சின்ன புத்தி.
என்னத்தான் கட்டிக்கங்க என்ன மட்டும் தொட்டுக்கங்க, என்னத்தான் கட்டிக்கங்க என்ன மட்டும் தொட்டுக்கங்க. எந்த பொண்ணும் வரக்கூடாது உன்னை சுத்தி, எந்த பொண்ணும் வரக்கூடாது உன்னை சுத்தி. அந்த எண்ணத்துல வந்ததுதான் இந்த புத்தி, அந்த எண்ணத்துல வந்ததுதான் இந்த புத்தி.
பார்க்க வேணும் பட்டு கட்டி பாட்டு எடுத்தேன் மெட்டு கட்டி, பார்க்க வேணும் பட்டு கட்டி பாட்டு எடுத்தேன் மெட்டு கட்டி, பாசாங்கு பண்ணிடாதே செல்லக்குட்டி, பாசாங்கு பண்ணிடாதே செல்லக்குட்டி, என் மேல பாசம் வச்சா கூட்டி போவேன் தாலி கட்டி, என் மேல பாசம் வச்சா கூட்டி போவேன் தாலி கட்டி.
தன்ன நன்ன நன்னே தானே நன்னே நானே நன்னா, தன்ன நன்ன நானே நன்னே தானே நன்னே நானே நன்னா, தன்னானே நான நன்னே தன்னானா, தன்னானே நான நன்னே தன்னானா, தனதானே நன்னே நானே நன்னே தன்னானா, தனதானே நன்னே நானே நன்னே தன்னானா.
வணக்கம்மா.
வணக்கம் சார்.
நல்லா மைக்கை வச்சுக்கோங்க பக்கத்தில். உங்கள் பேர்?
சுலேகா.
சுலேகா. எந்த ஊர்லேருந்து வர்றீங்க?
பிரான்மலை.
பிரான்மலை. ஓகே. ஏற்கனவே எங்கேயும் பாடியிருக்கீங்களா?
இல்லைங்க சார்.
இசையில் ரொம்ப ஆர்வம் எப்படி வந்துச்சு உங்களுக்கு?
யூடியூப் சேனலை பார்த்தேன், ரொம்ப நாள் ஆர்வம் தான். ஆனால் ப படிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கல பாடத்துக்கு.
அப்படிங்களா? படிச்சுக்கிட்டு இருக்கீங்களா? எதுவும் என்ன முடிச்சிருக்கீங்க?
ஆ முடிச்சிட்டேன் நான். டுவெல்த் முடிச்சிட்டேன்.
Very good, very good. இப்போ நீங்கள் பாடுறதுக்கு உங்கள் வீட்டில் யாராவது சப்போர்ட் பண்ணுவாங்களா?
ஆ சப்போர்ட் பண்ணுவாங்க.
சரி, என்ன பாட்டு பாட போகிறீங்க இன்றைக்கி?
சின்னம்மா சின்ன பொண்ணம்மாள் பாடின பாட்டு வண்டி புட்டி போகிற மச்சான்.
ஓகே, நல்லா பாடுங்க.
வண்டி புட்டி போகிற மச்சான், வயசு பொண்ண பாரு மச்சான், ரெண்டு நாளா தூக்கமில்லை, ஏ மச்சான் நினப்பு இன்னும் மாறவில்லை. வண்டி புட்டி போகிற மச்சான், வயசு பொண்ண பாரு மச்சான், ரெண்டு நாளா தூக்கமில்லை, ஏ மச்சான் நினப்பு இன்னும் மாறவில்லை.
வேறு பாட்டு என்ன பாட்டு தெரியும்?
என்னுடைய மச்சான் அவரு,
என்னுடைய மச்சான் வரா. சரி பாடுங்க.
என்னுடைய மச்சான் அவரு, அந்த ஐயனார போல பவரு. என்னுடைய மச்சான் அவரு, அந்த ஐயனார போல பவரு. அவரு பெருமை சொல்ல வார்த்தையில ஏ மனசுக்குள்ள மனக்குமுள்ள, அட நித்தங்கன்னு நினைக்கிது நெஞ்சு கூலி நிக்கிது.
குரல் வளம் நல்லா இருக்கு. உங்களை இங்கே கூட்டு வந்தது யார்?
சினேகா.
சினேகா.
நான் யூடியூப் சேனலில் பார்த்தேன், அவள் பாடியிருந்தா சரி கேட்டு கூட்டி போ சொன்னேன்.
ம் சினேகா பாடினதை பார்த்த உடனே எப்படிம்மா நீ போன அப்படின்னு கேட்டு அது சினேகா வந்திருக்கா?
ம் ம் வந்தேன். ம் வந்திருக்கு.
ஆ, சினேகாவை கூப்பிடலாமா? சினேகா.
வணக்கம் ஸ்னேகா.
வணக்கம் சார். நான் கூப்பிட்டு வந்தேன் சார். நான் பாடினதை பார்த்தாங்க சார் யூடியூப் சேனலில்.
அப்படியா?
பார்த்துட்டு நானும் போகிற விருப்பம் இருக்குது அப்படின்னாங்க சார்.
சரி.
இடம் தெரியாது கூட்டிகிட்டு போங்கன்னாங்க.
எங்கள் ஸ்னேகா, நீங்கள் ஒரு பாட்டு பாடுங்க.
தந்தன தந்தனா தன தந்தன தந்தனா என்னுடைய மச்சாவரு அந்த ஐயனார போல பவரு. என்னுடைய மச்சாவரு அந்த ஐயனார போல பவரு. அவரு அருமை சொல்ல வார்த்தையில அவர் அன்புக்கு தான் ஈடு இல்லை. அடனித்தங்கன்னு நினைக்கிது நெஞ்சு கூலி நிக்கிது. என்னுடைய மாமே அவர்க்கும் கருப்பசாமி போல வீரம் இருக்கும். என்னுடைய மாமே அவர்க்கும் கருப்பசாமி போல வீரம் இருக்கும். அவரு பெருமை சொல்ல வார்த்தையில என் மனசுக்குள்ள மணக்கு முல்ல அடனித்தங்கன்னு நினைக்கிது நெஞ்சு குழி நிக்கிது என்னுடைய மச்சாவரு அந்த ஐயனார போல பவரு.
ம் சினேகா, அதான் குரல் வளம் நல்லா இருக்குது.
சார்.
சினேகாவுக்கும் நல்லா இருக்குது குரல் வளம்.
சரிங்க சார்.
அவசியம் அழைப்போம். வரலாம், பயிற்சிக்கு வரலாம்.
சரிங்க சார்.
உங்களுக்கு பயிற்சி இருக்குது.
சரிங்க சார்.
தீபாவளிக்கு முன்னாலேயா தீபாவளிக்கு பின்ன பின்னாலையான்னு பார்க்கலாம். ம் தீபாவளிக்கு முன்னால் அல்லது பின்னாடி அழைப்பு வரும், வரலாம்.
சரிங்க சார். சரிங்க சார்.
சரி, நல்லது.
நன்றி சார்.
ம்.
வணக்கம் சார்.
வணக்கம் சார், சொல்லுங்கள்.
உங்கள் பேருங்க?
பேர் சின்னையா,
சின்னையா. எந்த ஊர்லேருந்து வர்றீங்க?
நெடுங்குடியிலேருந்து வரேன் சார்.
நெடுங்குடி கைலாசநாதர் கோயில், பிரபலமான சாமி.
கைலாசநாதர் கோவில். ஆமாம்
நவராத்திரிக்கெல்லாம் ரொம்ப பிரமாதமாக நடக்கும் இங்கே.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இங்கே வரணும்னு உங்களுக்கு எப்படி தோணுச்சு?
நம்ம செல்லில் பார்த்தேன் சார்.
சரிங்க.
நம்மளுடைய அண்ணாவுடைய இதை பார்த்து
ஆமாம் சார், வந்து வார வாரம் குரல் தேர்வு நடத்தி புதுமுகங்களை நிறைய பேர் அறிமுகப்படுத்திக்கிட்டு இருக்காங்க.
நல்லது, அவருடைய நீடோடி புகழ் வாழ வேணும் அப்படிங்கிறத நான் மனசில் நினச்சிக்கிட்டு
கண்டிப்பாக கண்டிப்பாக அவருடைய சேவை தொடரணும்னு எல்லாருமே வேண்டிக்கிறோம்.
அப்படின்னு நாங்கள் வேண்டிக்கிட்டு இருக்கேன்.
கண்டிப்பாக.
ஆமாம்,
இப்போ என்ன பாட்டு பாட போகிறீங்க?
எங்கள் அம்மா வந்து நாட்டுப்புற வயல்வெளிகளில் கோவில் திருவிழாக்களில் எங்கள் அம்மா வந்து பாடினாங்க.
ஆ, ஓ
அவங்களுடைய பாடல்லாம் கேசட் மூலியமாக நான் பதிவு பண்ணியிருக்கேன்.
அப்படிங்களா?
ஆமாம், டேப் ரெக்கார்டு இருக்க காலத்தில் அதை வந்து வெளி கொண்டு வர்றதுக்கான முடியலை, எங்கள் அம்மா இறந்துட்டாங்க.
ஓ சரி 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 சரி.
அதனால் எங்கள் அம்மாவுடைய பாடி வைத்த அந்த பாடலை வந்து ஒரு நாலு வரி அந்த பாடலை பாடிட்டு கைலாசநாதர் கோயிலில் வந்து விளக்கு பூசை, திருவிளக்கு பூசை, திருவடி பூசை, அனைத்து பூசை கோயிலினுடைய திருவிழாக்களில் நம்ம கைலாசநாதரை பற்றி பாடினேன்.
ம், நல்லது.
நம்மளுடைய இசை கலைஞர்களுடைய ஆசியோடும் அண்ணனுடைய ஆசியோடும் துவங்கலாம் என்று நினைக்கிறேன்.
அருமை அருமை. ஆ.
அட சந்திரா சூரியா ஓங்கி வளர்ந்தது சந்தன மேடையிலே, நட்ட நடி சாமத்து வேளையிலே, திருடர்கள் தங்கிடும் சோலையிலே. அட சந்திரா சூரியா ஓங்கி வளர்ந்தது சந்தன மேடையிலே, நட்ட நடி சாமத்து வேளையிலே, திருடர்கள் தங்கிடும் சோலையிலே. காலம் தெரியாம நேரம் தெரியாம தனியாக போறீகளே, அடியே சங்கதி என்ன புள்ளே. வீட்டை விட்டு வெளியில போற குட்டிய பொட்டுக்காரி, குலுங்குதடி கையிலையும் வளையல், என்னை கண்டா பிடிக்கலையா உனக்கு? அடி காலம் தெரியாம நேரம் தெரியாம தனியாக போறீகளே, அடியே சங்கதி என்ன புள்ளே. அட சந்திரா சூரியா ஓங்கி வளர்ந்தது சந்தன மேடையிலே, நட்ட நடு சாமத்து வேளையிலே, திருடர்கள் தங்கிடும் சோலையிலே. எங்க அம்மா பாடிய பாடலை நான்கு வரி மனப்பாடம் பண்ணி அதை நான் பாடினேன். இப்பொழுது கர்ணன் படத்தில் ஒரு பாடல். மரணத்தை எண்ணி களைந்திடும் விசையா, மரணத்தின் தன்மை கொள்வே, உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா, வருவதை எதிர்கொள்ளடா.
குரல் வளம் நல்லா இருக்குது, நல்லா சிறப்பாக இருக்குது. இன்னும் வேறு எதுவும் நிகழ்ச்சிகளில் பாடுறதுக்கு முயற்சி பண்ணீங்களா? எதுவும் இல்லையா?
நிகழ்ச்சியில் நம்ம கைலாசநாதர் கோயிலில் அதை வந்து நாம பசனைன்னு ஒன்று நடக்கும்.
ம்
அதை வந்து பட்டுக்கோட்டையிலேருந்து சுவாமிகள்லாம் நிறையா வந்துக்கிட்டு இருக்காங்க.
ம் ம்
அதில் வந்து நம்ம பாடின பாடல்கள்லாம் மெட்டு போட்டு நிறையா பாடியிருக்கிறேன். ஆனால் இசையுடன் பாட முடியவில்லை.
ம் வரல.
அப்படிங்கிற ஒரு காரணத்தினால இதை பயன்படுத்துவோம் அப்படிங்கிறதுனால இந்த நம்ம யூடியூப் என்ற சேனலை பார்த்து அருமை அண்ணன் அவர்களை சந்திப்போம் என்ற எண்ணத்தோடு என்னுடைய நண்பர் கணேசன் அவர்களோட இன்றைக்கு காலையில் எழுந்து இங்கே வந்தேன்.
ம் சரி சரி
அதனால் எங்கள் கைலாசநாதரை பற்றி ஒரே ஒரு பாடல் நான் பாடியிருக்கின்றத ஒரு வரி.
சரி சரி ஓகே.
நாதஸ்வர ஓசையிலே பிரசன்ன வந்து பாட வேணும், சீறி வரும் புயலை கூட கைலாசநாதர் நிறுத்த வேணும். நாதஸ்வர ஓசையிலே பிரசன்ன வந்து பாட வேணும், சீறி வரும் புயலை கூட கைலாசநாதர் நிறுத்த வேணும்.
அடுத்து இன்னொரு படப்பிடிப்பு நடக்கும். அந்த படப்பிடிப்பில் பா அதில் அதில் நிறைய பாடல்கள் பாடலாம்.
சரிங்க சார், சரிங்க சரிங்க சார், சரிங்க சார், நல்லது.
சரிங்களா? இன்றைக்கி நீங்கள் தான் பார்த்தீங்க, மின்தடை இருந்ததுனால நடக்கும் நடக்குமா நடக்காதா அப்படின்னு.
மின்தடை ஆமாம் ஆமாம்,
நல்லா இருக்குது, குரல் வளம் இருக்குது, அழைப்பு வரும், வரலாம்.
சரிங்க சார், சரிங்க, நல்லது நல்லது நல்லது.
நல்லது நல்லது நல்லது.
நமஸ்காரங்க.
உங்கள் பேர்?
உதயகுமாருங்க,
உதயகுமார். எங்கேருந்து வர்றீங்க?
நாகப்பட்டினம்.
நாகப்பட்டினம். அடே அப்பா, நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலிருந்து இந்த யூடியூப் ஷூட்டிங்கில் கலந்துக்கணுன்ட்டு வந்திருக்கார். முதல்ல அவரோட ஆர்வத்தை பாராட்டணும். முதல்ல ரொம்ப பெருமையாக இருக்குது. இப்போ ஏற்கனவே கச்சேரின்னு பாடிட்டுருக்கீங்களா?
இந்த கச்சேரியில் யூடியூப்பில் தான் நான் நிறைய பாட்டெல்லாம் போட்டிருக்கேன். என்னோடய தனியாக ஒரு ஆமாம் ஆமாங்க,
தனியாக பண்ணியிருக்கீங்க, யூடியூப் சேனல் வச்சுருக்கீங்க. இப்போ ரொம்ப நல்லது நல்லது. இப்போ பாட்டல் நீங்களே எழுதி பாடுவீங்களா இல்லை மற்றவங்க?
எழுதிருக்கு எழுதி வச்சுருக்குங்க.
சரிங்க சார், எங்கே பாடுங்க பார்ப்போம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
கரிசக்காட்டி திரிசா இவள் காலையில் மோர் விற்க கிளம்பிவிட்டால் கலங்கி தெளியும் வீதி, மாலையில் காய்கறி இருப்பால் மயங்கும் மறுபாதி. இவளது கிராமம் விடியலின் போது சூரியனின் வருகைக்காக காத்திருக்கிறதோ இல்லையோ, இந்த தூரிகையின் வருகைக்காக காத்திருக்கும். வழக்கம் போல வியாபாரத்திற்கு கிளம்பிவிட்டால் இன்று காலையும் வழக்கம் போல காணம் பாடுகிறான் இந்த காளையம். காத்தில அசையாம கானகம் பார்க்க தனன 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 காத்துல அசையாம கானகம் பார்க்க அங்கே நடந்து வரா தெருவில் எம்மாமம் பொண்ணு. காப்பிய கால மெய் காதல மீட்க வேற்றுலக தேவதையா கலக்குறா கண்ணு.
இளைஞர்களை உசுப்பி விடும் முரசொலியாய் அங்கே இசைப்பதென்ன அவள் நடக்கும் கொலு சொல்லியோ.
ஆ, வேறு பாட்டு, வேறு பாட்டு.
சந்தைக்கு வந்த பொண்ண சந்தையாகி போனதென்ன, சந்தையே ரெண்டு பட்டு சந்தி சீரிச்சதென்ன. சொல்லுமா சொல்லுமா கண்கள் கவிதை சொல்லுமா, துள்ளுமா துள்ளுமா மீன் ரெண்டும் துள்ளுமா, கட்டு மரமே நீ கட்ட வேணும் தாலி, கட்டளைய ராணி கட்டளைய தானி.
சரி, அதான் அடுத்த படப்பிடிப்பு நடக்கும், அதில் வந்து கலந்துக்கலாம். சரி, ஓகே, நல்லது.
அத்த மகளே என் செப்பு சேலையே, உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன் தென்னங்கோலையே.
அத்த மகனே ஏ மாம மகனே, உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன் நானும் உடனே.
அத்த மகளே செப்பு சேலையே, உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன் தென்னங்கோலையே.
அத்த மகனே ஏ மாம மகனே, உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன் நானும் உடனே.
மாமரத்து மாங்கொழுந்து செவந்தது போல உன்முகமும் ஜொலிக்குதடி.
மச்சானியும் காத்திருக்க மணிக்கணக்கா என் மனசு வலிக்குதையா.
உன் கண்ணிலோர பார்வனியும் பார்க்காதடி.
உள்ளுக்குள்ள சாகுறையா ஓ ஆலியா.
அத்த மகளே செப்பு சேலையே, உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன் தென்னங்கோலையே.
அத்த மகனே என் மாம மகனே, உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன் நானும் உடனே.
ஆத்தங்கர ஓரத்துல அத்தனையும் விட்டு புட்டு உனக்காக காத்திருந்தேன், அடி உனக்காக காத்திருந்தேன். கம்மாக்கர ஓரத்துல கண்மணிய நீயும் வந்து கட்டினியும் அணைச்சுக்கிட்ட, கட்டினியும் அணைச்சுக்கிட்ட.
நினைச்சு பாரடி ஒரு நிமிஷம், உனக்கு புரியும் மாமன் பாசம். நினைச்சு பாரடி ஒரு நிமிஷம், உனக்கு புரியும் மாமன் பாசம். அத்தை மகளே என் செப்பு சேலையே, உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன் தென்னங்கொலையே.
அத்த மகனே என் மாமே மகனே, உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன் நானும் உடனே. பள்ளிக்கூடம் போகும்போது ஓர கண்ணால் பார்த்ததை இன்னும் நானும் மறக்கலையே, இன்னும் நானும் மறக்கலையே. நெஞ்சுக்குள்ள கோயில் கட்டி நித்த ஒரு பூசை செஞ்சேன், சாமிக்கும் தான் தெரியும் ஐயா, சாமிக்கும் தான் தெரியும் ஐயா. உறவு தடுக்குது ஒரு நிமிஷம், ஏன் நினப்பு பல வருஷம். உறவு தடுக்குது ஒரு நிமிஷம், ஏன் நினப்பு பல வருஷம்.
அத்தை மகளே என் செப்பு சேலையே, உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன் தென்னங்கோலையே.
அத்த மகனே என் மாமன் மகனே, உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன் நானும் உடனே.
மாமரத்து மாங்கொழுந்து செவந்தது போல உன்முகமும் ஜொலிக்குதடி.
மாமரத்து மாங்கொழுந்து செவந்தது போல உம்முகமும் ஜொலிக்குதையா.
மச்சான் நானும் காத்திருக்கேன் மணிக்கணக்கா, என் மனமும் வலிக்குதடி.
மச்சானியும் காத்திருக்க மணிக்கணக்கா, என் மனசும் வழுக்குதையா.
உன் கண்ணிலோர பார்வனியும் பார்க்காதடி.
உள்ளுக்குள்ள சாகுறையா ஓ ஆலியா.
தந்தன
தந்தனனா தனதந்தனனா தனதந்தனன தந்தனன தந்தனனா தந்தனனா தனதந்தனனா தனதந்தனன தந்தனன தந்தனனா.
தனதந்தன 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 தந்தன தந்தன.
வணக்க நேயர்களே, இந்த தமிழ் நாட்டுப்புறக்கலை மற்றும் கலாச்சார அறக்கட்டளை சார்பில் நடத்தப்படுகிற குரல் தேர்வு மிக சிறப்பாக நடந்து முடிந்திருக்கிறது. குரல் தேர்வில் கலந்து கொண்ட புதுமுகங்களுக்கும் மற்றும் எங்கள் கலைக்குழுவின் இசையமைப்பாளர் சுரேஷ்குமார் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நேயர்கள் ரசிகர்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறையாக எங்களது தமிழ் நாட்டுப்புறக்கலை மற்றும் கலாச்சார அறக்கட்டளை சார்பிலும் எங்களது செல்லத்தங்கையாவின் MANNUKETHA RAGAM கலைக்குழுவின் சார்பிலும் நன்றி கலந்த அன்பு கலந்த வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.